அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் கோல்டு, நடுவில் நடுவில் இருமல் வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ இந்த வீடியோ வந்து எதுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆன்லைன் ஜாப் வந்து எல்லாருமே சர்ச் பண்ணிகிட்ருக்கோம். Work from home, part time. இப்போ லேடிஸ் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ அவங்களுக்கு நல்ல ஒரு குவாலிஃபைடு லேடிஸாக இருப்பாங்க. பட் வந்து ஏதோ ஃபேமிலி சுச்சுவேஷன், இப்போ மேரீடாக இருக்கலாம், இல்லை குழந்த இருக்கலாம், குழந்தைய விட்டுட்டு வேலைக்கு போக முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற லேடிஸ்லாம் வந்து சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. ஜென்ஸுக்குமே வந்து நீடு இருக்குது. என்ன தான் ஒரு வேலைக்கு போனாலோ இல்லைனா வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணாலோ, ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் விலைவாசி ஏற்றம்ன்றது ரொம்ப நிறையவே இருக்குது. இன்றைக்கெல்லாம் கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரத்தை தாண்டிடுச்சு. அப்போது இன்னும் நம்ம ஃப்யூச்சரில் எப்படிலாம் இருக்கும்னு நினச்சி பார்த்தாலே பயமாக இருக்குது. இந்த உலகத்தில் எப்படி நம்ம வாழப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஜென்ஸுக்குமே வந்து நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. என்னென்னா, இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம், போயிட்டு ஒரு கம்பெனியில் ஒரு எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நம்மளோட உழைப்பை கொடுக்குறோம். ஆனால் அதுக்காக அதுக்கான கரெக்டான ஒரு ஊதியம் நமக்கு கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. அவங்களையும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. அவங்களுமே வந்து இப்போ நம்மளோட ஓனர் இருக்காங்க அப்படின்னா ஓனர்ஷிப்பில் அவங்களுக்குமே நிறைய ஸ்ட்ரகுள் இருக்கும். ஸோ அவங்களையும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, லாக்டவுனுக்கு அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா, இது என்னோடய லைஃப்பில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸு. லாக்டவுனுக்கு அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேடுதல் நிறைய ஆயிடுச்சு. வேலை சரியாக இல்லாமல் கடன் வந்து ரொம்பவே அதிகமாகிடுச்சு. லாக்டவுனுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து எங்களுக்கு நல்லா தான் இருந்துச்சு. கடன்னாலே எனக்கு என்னன்னு தெரியாது, அந்த அளவுக்கு இருந்தேன். லாக்டவுனுக்கு அப்புறம் வேலை சரியாக இல்லாமல் எனக்கும் பாப்பா இருந்தது, ரெண்டாவது பாப்பா, கை குழந்தைய வச்சுட்டு என்னால் வேலைக்கு போக முடியல. அதே மாதிரி என் ஹஸ்பண்டுக்குமே வந்து எங்கேயுமே வேலை செட் ஆகலை. அவர் வந்து ஒசூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். முடிச்சுட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு டூ இயர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம் வேலை வந்து செட் ஆகிறதுக்குள்ளே. அதுக்குள்ளே எனக்கும் சில ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த நெட்வொர்க் ஃபீல்டுக்குள்ளேயே வந்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு கை கொடுத்தது வந்து டைரக்ட் செல்லிங் தான். அதில் என்னோடய லீடர் வந்து திருவொற்றியூரில் இருக்கார், சென்னை திருவொற்றியூரில் இருக்கார். அவர் தான் வந்து எனக்கு அந்த கம்பெனி வந்து கொடுத்தாரு, அந்த பிஸ்னஸ் கான்செப்டை எனக்கு கொடுத்தாரு. ஸோ நம்மளால் பண்ண முடியும்னு சொல்லி இறங்குனேன். பட் டைரக்ட் செல்லிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதுலேயும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இருக்கிற ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாதம் மாதம் பர்ச்சேஸ் பண்ணணும். லாக்டவுனுக்கு அப்புறம் வேலையே இல்லை, எங்கேருந்து நம்ம மாதம் மாதம் பர்ச்சேஸ் பண்ண முடியும்? அது ஒரு இதுவு. அது இல்லாமல் நம்ம சுற்றி இருக்கிறவங்களையும் நம்ம கூட ஜாயின் பண்ணுறவங்களையும் மாதம் மாதம் பர்ச்சேஸ் பண்ண வச்சா தான் நமக்கு இன்கம். ஸோ அந்த மாதிரி இருக்கையில் அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் அதை விட்டு வேறு கம்பெனி போனோம். அந்த கம்பெனியும் கொஞ்சம் டூ லேக் ஜென்ரேஷன் பிளான் சொல்லி அது கொண்டு வந்தாங்க. அதுலேயும் நல்லா இறங்கி ஒர்க் பண்ணேன். நைட்டு பகல் பார்க்காம ஒர்க் பண்ணேன். பட் அதுலேயுமே வந்து இன்கம் எடுக்க முடியல. ஆனால் எல்லாருமே சொன்னாங்க, ஒரு பொண்ணு வந்து இந்த நெட்வொர்க் ஃபீல்டில் வந்து ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து என்னோடய வாழ்க்கையில் நிறைய லேடிஸை பார்த்து ரொம்பவே வியப்பாக பார்த்துருக்கேன். எப்புட்றா இவங்களால மட்டும் முடியுது, நம்மளால் முடியலையே அப்படின்ற மாதிரி வியப்பாக இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த வீட்லேயும் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது, அதை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த ஃபீல்டை விட்டு வெளியில் வந்துட்டு, சரி ஆன்லைன் ஜாப்ஸ்லாம் என்னென்ன இருக்குது, காசு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஏதோ மாதம் ஒரு வருமானம் வருதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் ஒன்று ஒன்றா சர்ச் பண்ணேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஹெல்பிங் கான்செப்ட் வந்துச்சு. ஹெல்பிங் கான்செப்டில் வந்து அமௌண்ட்டை நம்ம ஒருத்தருக்கு டொனேட் பண்ணணும், அது மூலமாக நமக்கு பல லட்சம் காசு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் அதுலேயுமே வந்து நான் பண்ணேன். பண்ணையில் கொஞ்சம் ஓரளவு நல்லா சம்பாதிச்சேன். ஒரு நாற்பதாயிரரூபா வரைக்கும் சம்பாதிச்சேன். அது மாதிரி ரெண்டு மூணு ஹெல்பிங் கான்செப்டில் போட்டு வச்சேன். என்னை நம்பி வந்து இந்த நெட்வொர்க் ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய நல்ல மனிதர்கள் எனக்கு கிடைச்சாங்க. அவங்கள முகமெல்லாம் நான் பார்த்தது கிடையாது இது வரைக்கும். என்னையும் அவங்க பார்த்தது கிடையாது. ஜஸ்ட்டு ஃபோன் கான்டாக்ட் தான். நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ எனக்காக ஒன்றுன்னா அவங்க ஸ்டெப் எடுப்பாங்க. அதே மாதிரி நான் சொல்கிறது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற பீப்புள் வந்து என்கிட்ட இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா, தொட்டதுக்கு எல்லாத்துலேயும் நம்ம கை வைக்காமல் கொஞ்சம் நியூவான ஜாப் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒன்று ஒன்றா நம்ம ட்ரை பண்ணோம். சில பேர் வந்து ரெஃபர் பண்ணுறது கஷ்டம். இப்போ ஜென்ஸுக்குமே கஷ்டம்தான், கஷ்டமாக தான் இருக்குது. லேடிஸ்க்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு வெளியில் போய் ஒருத்தரை பார்க்கறது பேசுகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்க வீட்டில் அலோவ் பண்ணுவாங்க பண்ணுவாங்க சில வீட்டில் அலோவ் பண்ணுவாங்க, சில வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து இது பண்ணி தான் சரி ஓகே நம்ம ரெஃபரல் கான்செப்ட்டும் பண்ணுவோம், வித்தவுட் ரெஃபரலும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். ஒரு ஒரு பிஸ்னஸாக எடுத்தேன். ஆனால் நல்லாவே ரன் ஆகிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட two thousand twenty four beginning வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு, நல்லா கை கொடுத்தது. வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு மந்த்லி ஒரு கணிசமான அமௌண்ட் கிட்டத்தட்ட ஒரு டென் தௌசண்ட் வரைக்கும் நான் ஏர்ன் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு ஒரு கம்பெனியாக வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கிட்டு அது அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகி நின்றது. எந்த ஒரு ஆன்லைன் கம்பெனியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்குற கம்பெனியை சொல்கிறேன், அவங்க வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கணுன்ட்டு தான் வராங்க. பட்டு கூட இருக்கிற மேனேஜ்மெண்ட்டு மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற ஆட்களோ இல்லைன்னா டீமோ ஏதோ ஒரு சொதப்பல் பண்ண போய் தான் வந்து அந்த கம்பெனியால் ரன் பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ இப்போ வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸு, ஹவுஸ் ஒய்ஃபு எல்லாருமே வந்து ஒரு work from home job இல்லை part Time job வந்து நீங்கள் சர்ச் பண்ணுவீங்க.
எதையுமே வந்து முழுசாக நீங்கள் நம்பாதீங்க. ஏன்னா இது வந்து நமக்கு லைஃப் டைம் வரும் அப்படின்றத நம்பாதீங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் எல்லா கம்பெனியும் நல்லா தான் போயிட்டுருக்கு. போக போக அது இப்போ நம்ம இந்தியன் ஆக்டெல்லாம் இருக்குது இல்லையா, லாஸ் எல்லாம் இருக்குது, அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் வந்து எந்த மாதிரி அவங்க ஃப்யூச்சரில் மாறுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கம்பெனி தன்னை மாற்றிக்கணும். இல்லைன்னா அவங்கள்த வந்து பேன் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அதனால் எதுலேயுமே வந்து நீங்கள் முழுசாக நம்பி இறங்கிடாதீங்க. நான் வந்து இப்போது எடுத்து பண்ணிகிட்ருக்கிற ஜாப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போயிட்டுருக்கிறது எஸ்பிஓ ஒன்று. நடுவில் கொஞ்சம் இப்போ ஒன் இயராக ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. எஸ்பிஓவில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து டெலிகிராமில் நோட்டீஸ் போர்டு நோட் பண்ணியிருந்தால் தெரிஞ்சிருக்கும். அதை மீறியுமே நிறைய பேர் வந்து எஸ்பிஓவில் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எஸ்பிஓ வந்து ரொம்ப டிரான்ஸ்பேரண்ட்டாக இருக்காங்க. அதனால் எனக்கு அந்த கம்பெனி பிடிச்சிருக்கு, அதில் ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ திரும்ப வந்திருக்காங்க. இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்து கழித்து வந்து பார்த்தா நல்லா இதில் இன்கம் எடுப்பேன் நான். எப்படி சிக்ஸ் மந்த் ஆஃப்டர் வந்து நியூ ஜாயினிங் எடுப்பாங்க. அப்படி எடுக்கையில் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக பார்க்குற எல்லாருமே என்கிட்ட ஜாயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எஸ்பிஓவில் நியூ ஜாயினிங் எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, கடன் வாங்கியாவது சேர்ந்துக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ரூபா கூட யாரையுமே ஏமாற்ற கிடையாது. லேட் ஆகும், அவ்வளோதான். வித் வித்ட்ராவல் வந்து லேட்டாக வந்துகிட்ருக்கே தவிர அவங்க வந்து யாருக்கும் ஏமாற்ற கிடையாது. இப்போ எல்லாருக்குமே வந்து நம்ம கட்டின அமௌண்ட்டை வந்து ரீஃபண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கொண்டு வந்திருக்கிற பிளான் வந்து அது கூப்பன் சேல் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுவுமே நமக்கு மூணு மாதம் கழித்து நம்ம சேல் பண்ணி நம்ம ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து நமக்கு எதுவும் நஷ்டம் கிடையாது. நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் ட்ரைனிங்கில் இருக்கோம். ஸோ முடித்து நாங்கள் லைவாக போகும்போது என்னோடய இன்கம் ப்ரூஃப்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் எஸ்பிஓ ஒன்று சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து வீமா மார்க்கெட்டிங் சொல்லி ஒரு கம்பெனி பண்ணிகிட்ருக்கேன். அதோட பிஸ்னஸ் டீட்டெயில் வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் நான் கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் ஒரு தடவை நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ வீமா மார்க்கெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ அவங்களோட ப்ராடக்ட் ஆயில் புல்லிங் ப்ராடக்ட்டு. இது வந்து வீக்லி நம்ம ரீபர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி வந்து ஃப்ரீ தான். வாரத்தில் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம அந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நாலு வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வீட்டுக்கே கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு வாரத்துக்கு மூணு பேக்கெட் வரும். அப்போ நாலு வாரத்துக்கு பன்னெண்டு பேக்கெட் வரும். அந்த ஆயில் புல்லிங்கோட பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னும் எனக்கு வந்து ப்ராடக்ட் வரலை.
வந்ததும் உங்களுக்கு நான் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? இதுலேயுமே வந்து முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃபுக்கு என்னால் ரெஃபரே பண்ண முடியாது, நான் யார்கிட்டையுமே பேச மாட்டேன், யாரையும் சேர்த்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது பெஸ்ட்டு கான்செப்ட்டு வீமா மார்க்கெட்டிங். ஆக்சுவலி இதில் என்னென்னா, நம்ம வார வாரம் பர்ச்சேஸ் பண்ணுறோம், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில். ஒரு இருபத்தி ஆறு வாரத்துக்கு, இருபத்தி ஆறு வாரம்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். நம்மளோட கை காசு போட்டு நம்ம ப்ராடக்ட் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து நமக்கு நம்ம அதை ஆட்டோமேட்டிக்கில் நமக்கு கீழே அவங்களே வந்து ஆள் சேர்த்து விட்ருவாங்க, நம்ம கீழே வந்து யூஸர் கொடுத்துருவாங்க. இப்போ இந்த ஆறு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படியும் டென் டு ஃபிஃப்டீன் யூசர்ஸ் வந்து நமக்கு வந்துடுவாங்க. அப்படி வரையில் நமக்கு ஒரு ஹெட்டுக்கு நாற்பது ரூபான்னு சொல்லி பதினஞ்சு பேர் இருக்காங்கன்னா நீங்களே கணக்கு பார்த்துக்கோங்க, அறநூறுபா வரும். ஓகேவா? சாரி, பதினாலு நாற்பது, ஆமாம், அறநூறுபா வரும். அந்த வர்ற அமௌண்ட்டை வச்சே நம்ம ஆயில் புல்லிங் ப்ராடக்ட் பை பண்ணிக்கலாம். அது அது ஒன்று. அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வாரம் எண்டில் நம்ம கீழே வந்து முப்பது யூஸர் கொடுத்துருவாங்க. ஸோ அது வாரம், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நமக்கு வார வாரம் ஆயிரத்தி அறநூறுபா வந்துக்கிட்டே இருக்கும். அதில் முந்நூற்றி எழுபது ரூபாய் நம்ம ப்ராடக்ட்டுக்கு போயிடுச்சுன்னா கூட பேலன்ஸ் வந்து நம்மளோட ப்ராஃபிட்டு. ஸோ இது வந்து நம்ம நமக்கு கையிலேருந்து காசு போகிற மாதிரியே தெரியாது, வந்த காசை வச்சு தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். ஸோ இது நல்லாயிருக்கு பிளானு. இது இல்லாமல் நீங்கள் ரெஃபரலாக எடுத்தீங்க, ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் கொண்டு வந்தாலே உங்களுக்கு மாதம் அசால்ட்டாக நீங்கள் ஒரு பதினஞ்சாயிரரூபா அப்படி ஏர்ன் பண்ணலாம். ஸோ இப்போ இருக்கிற லேடிஸ்க்கெலாம் வந்து நமக்கெல்லாம் என்னங்க வேணும், ஒரு மாதம் ஒரு பத்தாயிரரூபா நம்ம வீட்டில் இருந்தபடி சம்பாதிக்க முடியுமான்னு தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு ஆறு மாதம் கஷ்டப்படுவோம். அதாவது நம்ம சேவிங்ஸ் பண்ணுறதா நினச்சி அந்த வார வாரம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒரு வருஷத்தில் நல்ல நல்ல லாபம் வரும், நல்ல இன்கம் வரும் இன்கம் வரும். ஸோ அதை வச்சு நம்ம ஆட்கள் வந்து எடுக்கலாம். ஓகேவா? சப்போஸ் ரெஃபர் பண்ணுறதா இருந்தால் எடுக்கலாம். ரெஃபரல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கான்செப்ட் இது வீமா. ஏன்னா இப்போது ரெஃபர் ஆல்ரெடி நெட்ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய டீம் இருப்பாங்க. ஸோ அவங்கள இதில் கொண்டு வந்து அவங்கள பை பண்ண வச்சாலே கிட்டத்தட்ட ஒருத்தரெல்லாம் வந்து வாரம் நாற்பதாயிரரூபாய் எடுத்துகிட்ருக்காரு. ஆயிரம் பேர் இன்ட்ரோ பண்ணி வாரம் நாற்பதாயிரரூபா, அப்போ மாதத்துக்கு எவ்வளோ ஆகுது? ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூபா அவர் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. இது வந்து ஜஸ்ட்டு இந்த ஒரு டூ இயர்ஸில், ஓகேவா? இந்த டூ இயர்ஸில் இது நடந்துகிட்ருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இன்னொன்று வந்து இப்போ ஆர்ஓஐ கான்செப்ட் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன். ராயல் மவுஸ் மில்க் டீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ஓஐ கான்செப்ட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நம்ம அமௌண்ட்டு போட்டால் டெய்லி ரிட்டர்ன். இப்போ சில பேர் வந்து இதில் ஆர்வமாக இருக்காங்க. என்னென்னா ரெஃபரல் பண்ண மாட்டேன், பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன், டீம்லாம் எடுக்க முடியாது. ஆனால் நான் காசு போடுவேன். இவ்வளோ காசு போட்டால் எனக்கு டெய்லி எவ்வளோ வரும். ஆனால் ஆர்ஓஐ கான்செப்ட் வந்து ஏமாத்திடுவான்னு தெரியும். கொஞ்ச நாள் ரன் ஆகும், அதுக்கப்புறம் ஏமாத்திடுவான்னு தெரியும். ஆனால் அதில் மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஸோ அந்த பேஸ் பண்ணி இது ராயல் மவுஸ் மில்க் டீ வந்து எனக்கு ஒரு லீடர் எனக்கு இன்ட்ரோ பண்ணார். ஒரு என்னோடய ஒரு மேடம் எனக்கு ஃப்ரெண்டு தான், அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஒன் இயராக அதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா இன்கம் எடுத்துகிட்ருக்கேன். அவங்க இப்போ வந்து இப்போ மந்த்லி எப்படியும் பார்த்தா ஒரு ஃபார்ட்டி கிட்டே எடுத்துகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து இப்போ தான் ஒரு ஒன் மந்த் ஆகுது அதில் ஜாயின் பண்ணி. அதில் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுபாயில் ஸ்டார்ட் பண்ணி அறுபத்தி மூணாயிரரூபா வரைக்கும் இருக்குது நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டு. ஸோ யாருக்காவது இந்த இதில் ஜாயின் பண்ணுற ஐடியா இருக்குது, நான் வந்து இதில் அமௌண்ட் போட்டு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ இதுக்குள்ளே விருப்பமானவர்கள் இதில் பண்ணலாம். ரெஃபர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. டெய்லி ஆர்ஓஐ வரும், ஒரு பர்டிகுலர் வேலிடிட்டி இருக்கும். அதாவது one fifty days one eighty days சொல்லிட்டு ஒரு வேலிடிட்டி இருக்கும். அந்த டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டுமே ரீஃபண்ட் கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ இது வந்து லண்டன் பேஸ் கம்பெனி. இப்போ பெங்களூரில் ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. கூடிய சீக்கிரம் வந்து இங்கே சென்னையிலையும் பிரான்ச் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறாங்க. எனக்கு வந்து இது உள்ளே போகும்போது சுத்தமாக நம்பிக்கை இல்லை, ஏமாத்திடுவான் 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 தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். டீமெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து என் இங்கேருந்தே சென்னையிலேருந்து மற்ற ஏரியாலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து எல்லோரும் பெங்களூர் ஆஃபீஸ் போயிட்டு பார்த்துருக்காங்க. அந்த ஃபோட்டோ கிளிப்ஸ் எல்லாம் பார்த்தேன். ஸோ அதை வச்சு, ஆனால் என் கூட சேர்ந்த ஒரு ரெண்டு பேரில் வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. ஸோ அவங்க பூஸ்ட் பண்ணி தான் நான் இப்போ பூஸ்ட் ஆகியிருக்கேன். ஸோ அந்த இதில் வந்து விருப்பம் இருக்கிறவங்க இந்த ராயல் மவுஸில் நீங்கள் போட்டுக்கலாம், ஓகேவா? சாரி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லோன்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ லோன்ஸ் வந்து இப்போ சேல்ரி வாங்கிட்டு இருப்பீங்க, டுவெண்ட்டி தௌசண்ட் வாங்கிட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு பர்சனல் லோன் நீடு இருந்துச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சிபில் கரெக்டாக இருக்கணும், வேறு எந்த ஐ மார்க் எதுவும் இருக்கக்கூடாது. அது மாதிரி பிஸ்னஸ் லோன் தேவைப்படுறவங்களும் பண்ணிக்கலாம். கிரெடிட் கார்டு வேணுன்றவங்களுக்கும் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நாங்கள் ஃப்ரீ சர்வீஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சில பேர் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு கா காசு கையில் இருக்கும். இப்போ ஒன்று நான் உங்களோட ஃப்யூச்சருக்கோ இல்லை பசங்களோட ஃப்யூச்சருக்கோ ஏதோ ஒன்று தேடிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ்லாம் எஸ்ஐபி தான். எஸ்ஐபின்னா வந்து இப்போது இன்சூரன்ஸ் இப்போ வருஷத்துக்கு ஒன் லேக் போட்டு ஒரு பத்து வருஷத்தில் பத்து லட்ச ரூபாய் நம்ம கட்டியிருப்போம். ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா கட்டணும், பத்து வருஷத்தில் பத்து லட்சம் கட்டியிருப்போம். ஸோ உங்களுக்கு இதில் வந்து மந்த்லி ரிட்டர்ன் அமௌண்ட்டும் வரும். அதே மாதிரி உங்களுக்கு தான் கொஞ்சம் நீங்கள் போட்ட அமௌண்ட்லேருந்து கொஞ்சம் எடுத்து ஸ்டாக் மார்க்கெட்லையோ இல்லை வேறு ஒரு ஐபிஓலையோ போட்டு உங்களுக்கு வந்து ஒரு முப்பது வருஷத்தில் ஒரு கோடி ரூபாய் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி தருவாங்க. அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டும் பண்ணுறாங்க. இப்போது ஒரு அமௌண்ட் ஒரு ஐயாயிரத்துலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு மேற்கொண்டு ப்ராஃபிட் வந்து மினிமம் செவன் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில் வரும். மேக்ஸிமம் அதுக்கு மேலே வந்தாலும் சந்தோஷம்தான். ஆனால் மினிமமாக சொல்கிறது செவன் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் எடுத்து கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து சம் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு. மந்த்லி அவங்க உங்களுக்கு புக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வித்ட்ரா பண்ணும்போது அவங்களுக்கு ஃபீஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதில் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து நீங்கள் லேக்ஸ் கணக்கில் எவ்வளோ வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ மினிமம் வந்து செவன் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து ஓரளவு எல்லாம் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கிரிப்டோ கிரிப்டோவில் வந்து இறங்கியிருக்கோம். பெல்டெக்ஸில் பெல்டெக்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. தெரியாதவங்க நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். நான் அதோட பிஸ்னஸ் பிளான் வந்து நெக்ஸ்ட்டு கொஞ்ச நாளில் உங்களுக்கு போட்டு விட்றேன். நானுமே இப்போ அதை பற்றி தான் இப்போது ரீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு நல்லா தெளிவானால் தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ தெளிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரமே அதுக்கான அதுக்கான பிளான் வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேவா? சாரி. நெக்ஸ்ட்டு இப்போ நெக்ஸ்ட்டு ரிச் க்ரௌடுன்னு சொல்லிட்டு ஒன்று எடுக்க போகிறேன். ஸோ அதை பற்றியும் நான் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கேன். நல்லா இருக்குது பிளானு. அதோட இதுவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். யாருக்காவது வந்து கிரிப்டோவில் எனக்கு ஆர்வம் இருக்குது, நான் இன்வெஸ்ட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். பெல்டெக்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். எதுக்குன்னு சொல்கிறேன்னா, பெல்டெக்ஸில் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து கம்மியாக வர மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க தொடர்ந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு மேலே கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ காயின் ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஓகேவா? நான் ஜாயின் பண்ணும்போது காயின் ரேட் வந்து மூணு ரூபாய் தான் இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதத்தில் நியர்லி ஏழு ரூபாய் வந்துருச்சு. ஸோ வந்து இதை நம்பி நீங்கள் எல்லாம் எடுக்கலாம். அது வந்து ஃப்யூச்சர் அசட்டாக நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஃப்யூச்சரில் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இதுதான் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஏதாவது வந்தால் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையுமே நான் எல்லா கம்பெனி பேரும் சொல்லிட்டேன். எஸ்பிஓ வந்து நியூ ஜாயினிங் எடுக்கும்போது சொல்கிறேன். அடுத்தது ராயல் மவுஸு, வீமா மார்க்கெட்டிங், அதுக்கப்புறம் பெல்டெக்ஸு, ரிச் க்ரௌடு, தென் அந்த இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். லோன் ப்ராசஸ் சில பேர் வந்து டெலிகாலிங் ஜாப் கேட்டுட்ருக்கீங்க. வேறு வீடியோலாம் பார்த்தா கமெண்ட் கொடுத்துட்ருக்கீங்க, work from home telecalling job இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நம்ம இந்த லோன் ப்ராசஸ்லாம் சொன்னேன் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து தேவைப்படுறாங்க, ஆட்கள் தேவைப்படுறாங்க. அப்படி யாராவது வீட்டில் இருந்து ஒர்க் பண்ண விருப்பமாக இருக்கீங்க அப்படின்னா ஃப்ரீலான்சராக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபிக்ஸட் சேலரி கிடையாது. நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் இன்கம் நீங்கள் எடுத்துக்கலாம். மந்த்லி ஒரு ஒரு பர்சன் நீங்கள் எடுத்தால் கூட உங்களுக்கு நல்ல இன்கம் உங்களுக்கு வரும். மினிமம் பத்தாயிரம் ரூபாயிலேருந்து நீங்கள் எடுக்கலாம். ஓகேவா? அது முக்கியமாக இன்சூரன்ஸில் நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மந்த்லி ஒரு கிளைண்ட்டு கொடுத்தாலும் உங்களுக்கு மினிமமாக நான் சொல்கிறது டென் தௌசண்ட் எடுக்கலாம். மேக்ஸிமம் அது வரதை பொறுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ சர்ச் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், உமன்ஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே எதுவுமே வந்து நான் உங்களை நம்பி தான் வரேன்னு யாரும் வராதிங்க. நான் ஜஸ்ட்டு சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களோட சுய விருப்பத்தில் தான் நீங்கள் பண்ணணும். நான் யாரையும் கம்பல் பண்ணலை. அதுக்கப்புறம் நாளைக்கு ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா அதுக்கு வந்து என்னை வந்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஓகேவா? எதுக்குன்னா நானும் உங்களை மாதிரி தான் வேலை தேடி ஒரு பார்ட் டைமாக ஏதாவது கிடைக்குமா, ஏன்னா நமக்கு வந்து இப்போ இருக்கிற கமிட்மெண்ட்டில் சேலரி வந்து நமக்கு பத்த மாட்டேங்குது. ஸோ அதுக்காக எக்ஸ்ட்ரா இன்கம்காக நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் நானும் உங்களை மாதிரி தான் தேடி நான் உள் இதை வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ உங்களோட விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, கேட்டுக்கோங்க. இது உங்களோட ஓன் ரிஸ்க்கு. ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா க தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். சப் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து யூடியூப்பை பற்றி ஒன்றும் தெரியாது. சும்மா ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வந்து நெட்ஒர்க்கில் இருக்கிறதுனால அது பேஸ் பண்ணி நிறைய தேடிட்டுருக்கோம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் friends. Thank you, thank you so much.